நாம் இங்கு எதற்காக கூடியிருக்கின்றோம்? சேலத்தில் நடைபெறவுள்ள இளைஞரணியுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற அந்த ஒரே கோரிக்கையோடு கொள்கையோடு இங்கே அமர்ந்திருக்கின்றோம்.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா.
இங்கே நடந்து கொண்டிருப்பது செயல் வீரர் கூட்டம். செயல் வீரர்னா என்ன? கழகம் சொல்றத, கட்டளையிடுறத களத்துல இறங்கி செயல்படுத்தி அதை செஞ்சு முடிக்கிறது தான் உண்மையான செயல் வீரர்னு கழகம்.
எமக்கு தலைவன் நீ அல்லவா?
இந்தியாவிலேயே ஒரு இயக்கத்திற்கு இளைஞர் அணி என்று ஒன்று துவங்கப்பட்டதுன்னா அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர் அணி தான்.
எங்கள் பாதையாச்சு, எமக்கு தலைவன் நீ அல்லவா?
நீங்கள் எல்லாம் அந்த மாநாட்டிற்கு வந்தால்தான் அந்த மாநாடு வெற்றி பெறும். இளைஞரணி உறுப்பினர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தையும் நீங்க உங்க கூட்டிட்டு வர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கின்றேன்.
கருத்தை சொல்லவே வா, வா, கழக கொள்கை வழியிலே வா, வா.
மாண்புமிகு இளைஞரணி நமது அமைச்சர் அவர்கள் ஒரு நோக்கத்துடன் இந்த இளைஞரணியை கையில் எடுத்திருக்கிறார்.
யாரோ ஒரு மாநாடு நடத்தினார்கள். அவர் எப்படி நடத்தினார் என்று பத்திரிகை வாயிலாக நீங்கள் தெரிந்திருக்க பார்த்திருப்பீர்கள். ஆனால் முழுக்க முழுக்க இளைஞரணி என்றால் இளைஞரணியே இருக்கிற அளவுக்கு அந்த மாநாட்டை உருவாக்குவோம்.
தமிழ்நாடு என்கின்ற இந்த கோயிலை பாசிச ஒன்றிய பாரதிய ஜனதாவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவைப்படுகின்ற கோயில் காளைதான் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளர் அவர்கள்.
எங்கள் தலைவரையே உன்னால் எதிர்க்க முடியவில்லை, அதோடு இந்த சிறிய தலைவரும் சேர்ந்திருக்கிறார். நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் வாலாட்ட முடியாது.
படையாய் படையாய் இளைஞர் படையாய் உரிமை மீட்க நீ எழுந்து வா. கடமை கண்ணி
நடக்கக்கூடிய இளைஞர்களுடைய மாநாடு என்பது இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய மாநாடாக அமையும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை.
ஜாதி பேதங்கள் கொளுத்திட நடத்தலாம் சிங்கப்படைதனை மூட தடைகள் யாவையும் உடைத்திட பெரியார் தந்த புரட்சி வழியிலே.
இந்த மாநாட்டுக்கு பேரு மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு. கடந்த ஒன்பது வருஷமா நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் இழந்திருக்கிறோம். அதிமுக ஆட்சியில அனைத்து உரிமைகள், மாநில உரிமைகளையும் இழந்திருக்கிறோம். கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை அனைத்தையும் இழந்திருக்கிறோம். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இப்படி ஒரு சிறப்பான எழுச்சியான மாநாடு நடந்ததில்லை அப்படிங்கிறத நம்ம மாநாடு ஒரு எடுத்துக்காட்டு மாநாடாக நடத்தி காட்டுவோம்.
புரட்சியில் பிறக்கும் கருத்தை சொல்லவே வா, வா, கழக கொள்கை வழியிலே.